ப்ரைஸில் நிறைய வண்டி அபிகார்ஸில் கொடுத்துட்ருக்கோம். அடுத்தபடி நீங்கள் பார்க்குற வண்டி ஃபியாட் லீனியா. இந்த வண்டி ஒரு செடன் டைப் வண்டி சார். குவாட்ராஜெட் இன்ஜின் வந்துடும். டாப் மாடல் வண்டி. நாலு அலாய் வீல் வந்துடும். இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே தெளிவாக இருக்கும். Fiat Linea single owner, 2013 model sir. 2013 model, single owner வண்டிங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். உள்ள இன்டீரியர் பாருங்கள். கம்பெனியில் வந்து சீட் கவரோடு இருக்கும். ஃபியாட் சீட் கவரோடு இருக்கும். Power steering, AC, power window, central lock, remote எல்லாமே வந்துடும். வண்டி லக்ஸரி செக்மெண்ட் வண்டி சார் இது. எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வெளி மார்க்கெட்டில் 2.50 வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. நம்ம அபிகார்ஸில் ஒரு நோட்ரி அட்வொகேட் யூஸ் பண்ண வண்டி தான். பாருங்கள், எல்லாமே குவாலிட்டி வண்டி தான். ஒரே ஓனர் வண்டி. நிறைய வண்டி போட்டிருக்கோம் சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி 1,75,000 ரூபா மட்டுமே நம்ம கேட்குறோம். அந்தளவுக்கு தெளிவான வண்டி. வெளி மார்க்கெட்டில் நல்ல ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க சார். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு, நம்ம மக்களுக்கு எப்பயுமே நம்ம கம்மியாக தான் கொடுத்துட்ருக்குறோம். நாலுமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். Alloy wheel, new shape, Fiat Linea, single owner sir. பாருங்கள், எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ட்ரைவ் பண்ணலாம். வண்டியில் எந்த செலவுமே கிடையாது. குவாலிட்டி வைஸ் 100% குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வாங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்து இந்த வண்டி எடுத்துக்கலாம். சண்டே ஆஃபர் ப்ரைஸில் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் இந்த வண்டி வீடியோ பண்ணியிருக்கிறோம். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு அபிகார் சார். நன்றி, வணக்கம், thank you.